ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சங்கீதா. யோசேப்பின் வாழ்க்கை வரலாறை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டா நம்ம சேனலில் உள்ள பிளேலிஸ்ட்ல எல்லா வீடியோஸும் இருக்கு, போய் பாருங்கள், பார்த்து பயனடையுங்கள். எகிப்தின் ஜனங்களும் இஸ்ரவேல் மக்களும் மட்டும் இல்லை, உலகத்தின் பல தேசங்களிலிருந்து யாரெல்லாம் யோசேப்பை தேடி வந்தார்களோ எல்லாரும் திருப்தியாக தானியம் கொள்ளும்படி எல்லாரும் வந்தாங்க. கர்த்தர் எவ்வளவு நல்லவராகவும் எவ்வளவு இரக்கம் உள்ளவராகவும் இருக்கிறார். என்னதான் பஞ்சத்தை அவர் வருவித்தாலும் எல்லா மக்களும் அதில் அழிந்து போகக்கூடாது அப்படின்னு அவருக்குள்ள ஒரு எண்ணம். அதனாலதான் எப்படியாவது இந்த மக்களை காக்க வேண்டும் என்று யாரோ ஒருத்தருக்கு அது சொப்பனத்தின் மூலம் அறிவிக்கிறார். இப்படி இந்த பஞ்ச காலத்தை சொப்பனத்தின் மூலம் வெளிப்படுத்துவதால் என்ன நடக்க போகிறது? அதுக்குதான் ஞான இருதயம் உள்ள யோசேப்பை அங்கே வைத்திருந்தார் கர்த்தர். சரி வாங்க, இப்ப யோசேப்பு இந்த சொப்பனத்துக்கு என்ன விளக்கம் சொல்றான்னு வாசிப்போம். ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 29 முதல் 32ஆம் வசனம் வரை. எகிப்து தேசம் எங்கும் பரிபூர்ணமான விளைவு உண்டாயிருக்கும் 7 வருஷம் வரும். அதன் பின் பஞ்சம் உண்டாயிருக்கும் 7 வருஷம் வரும். அப்பொழுது எகிப்து தேசத்தில் அந்த பரிபூர்ணம் எல்லாம் மறக்கப்பட்டு போம். அந்த பஞ்சம் தேசத்தை பாழாக்கும். வரப்போகிற மகா கொடுமையான பஞ்சத்தால் தேசத்தில் முன்னிருந்த பரிபூர்ணம் எல்லாம் ஒழிந்து போம். இந்த காரியம் தேவனால் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் தேவன் இதை சீக்கிரத்தில் செய்வார் என்பதையும் குறிக்கும் பொருட்டு இந்த சொப்பனம் பார்வோனுக்கு இரட்டித்தது. பாருங்க, எகிப்து தேசத்துல முதல் 7 வருடம் பரிபூர்ணமான ஏராளமான விளைச்சல் இருக்குமா. அதன் பிறகு 7 வருடம் கொடிய பஞ்சம் உண்டாகுமா. இந்த கொடுமையான பஞ்சத்தினால தேசம் எப்படி ஆகும்? மிகவும் பாழாகும், மிகவும் மோசமான நிலைமைக்கு வந்துவிடும். இதுக்கு முன்னாடி இவ்வளவு பரிபூர்ணமான விளைச்சலை கொடுத்த தேசமா இது அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு, அதை நம்பவே முடியாத அளவுக்கு தேசம் பாழாகுமாம். இந்த காரியம் தேவனால் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. இதை தேவன் சீக்கிரத்திலே செய்ய போகிறார் என்பதை உணர்த்தும் வகையில் தான் இந்த சொப்பனம் 2 முறை பார்வோனுக்கு வந்திருக்கிறது என்று யோசேப்பு கூறுகிறான். என்ன, இந்த சொப்பனம் சீக்கிரத்திலேயே நிறைவேற போகுது. நிறைய தரிசனங்கள் நமக்கு வரும். எல்லா தரிசனமும் என்ன பண்ணாது, உடனே நிறைவேறாது. சில காலங்கள் அது கழிச்சுதான் நடக்கும். ஆனா இந்த சொப்பனம், இந்த தரிசனம் உனக்கு சீக்கிரத்திலேயே நடக்கும் அப்படின்னு சொல்லி யோசேப்பு சொல்றான். ஏன்னா இந்த சொப்பனம் 2 முறை வந்ததுனால அது ரொம்பவே சீக்கிரத்துல நடக்க போகுது அப்படின்னு யோசேப்பு சொல்றான். சொப்பனத்துக்கு விளக்கத்தை கூறின யோசேப்பு இதிலிருந்து தேசத்தையும் மக்களையும் எப்படி காப்பாற்ற முடியும் என்றும் யோசனை கொடுக்கிறான். அந்த யோசனை என்னவென்று வாசிப்போம். 33 முதல் 36ஆம் வசனம் வரை. ஆகையால் விவேகமும் ஞானமும் உள்ள ஒரு மனுஷனை தேடி அவனை எகிப்து தேசத்துக்கு அதிகாரியாக பார்வோன் ஏற்படுத்துவாராக. இப்படி பார்வோன் செய்து தேசத்தின் மேல் விசாரணைக்காரரை வைத்து பரிபூரணமுள்ள 7 வருஷங்களில் எகிப்து தேசத்திலே விளையும் விளைச்சலில் 5ல் 1 பங்கை வாங்கும்படி செய்வாராக. அவர்கள் வரப்போகிற நல்ல வருஷங்களில் விளையும் தானியங்களை எல்லாம் சேர்த்து பட்டணங்களில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி பார்வோனுடைய அதிகாரத்துக்குள்ளாக தானியங்களை பத்திரப்படுத்தி வைத்து வைப்பார்களாக. தேசம் பஞ்சத்தினால் அழிந்து போகாதபடிக்கு அந்த தானியம் இனி எகிப்து தேசத்தில் உண்டாகும் பஞ்சமுள்ள 7 வருஷங்களுக்காக தேசத்திற்கு ஒரு வைப்பாய் இருப்பதாக என்றான். இப்ப என்ன சொல்றான் யோசேப்பு? ஃபர்ஸ்ட் ஞானமும் விவேகமும் உள்ள ஒரு மனுஷனை தேடி கண்டுபிடிச்சு எகிப்து தேசத்துக்கு முதல்ல அவனை அதிகாரியாக நியமிக்க சொல்றான். இந்த 7 வருஷத்திலே பரிபூர்ணமாய் விளையக்கூடிய அந்த விளைச்சலை எகிப்தில் உள்ள மக்களிடமிருந்து 5ல் 1 பங்கை வாங்கி பார்வோன் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்து சேமித்து வைக்க வேண்டும் என்று ஆலோசனை கொடுக்கிறான். அப்படி சேமித்து வைத்தால் பஞ்சமுள்ள 7 வருஷத்தை சேர்த்து வைத்த இந்த தானியங்கள் மூலம் சமாளித்துக் கொள்ளலாம் என்று யோசேப்பு ஆலோசனை கொடுக்கிறான். பாருங்க, எவ்வளவு நல்ல தேவன் நம்முடைய தேவன். அந்த 7 வருஷம் பஞ்சம் வரப்போகுதுன்ட்டு பார்வோனுக்கு சொப்பனம் கொடுத்தது மட்டும் இல்லாம அது விளக்கத்தை சொல்றதுக்கு யோசேப்பை அனுப்புறாரு. அந்த விளக்கத்தை மட்டும் சொல்லிட்டு அப்படியே விட்டுடாம அதற்கு ஒரு யோசனையும் கொடுக்கிறார். இத எப்படி பண்ணா, என்ன பண்ணா அந்த பஞ்ச காலத்தை சமாளிக்கலாம், எப்படி ஜனங்களை போஷிக்கலாம், எப்படி ஜனங்களை இந்த பஞ்சத்திலிருந்து காப்பாத்தலாம் அப்படின்னு கர்த்தர் ஒரு ஆலோசனையும் யோசேப்புக்கு கொடுக்கிறார். எவ்வளவு நல்ல தேவன், அவர் இரக்கம் உள்ள தேவனாய் இருக்கிறார். அவரு கோபத்துல நியாயம் தீர்க்கிறதுக்காக இந்த பஞ்சத்தை அனுப்பினாலும் அவர் இரக்கமே உடையவராய் இருப்பதனால மட்டும்தான் இந்த பஞ்ச காலத்துல இந்த ஜனங்களை எப்படி போஷிக்கலாம், எப்படி இதுல இருந்து அவங்களை காப்பாத்தலாம், இன்னொரு சான்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கர்த்தர் இவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கிறார். கர்த்தர் எவ்வளவு நல்லவரா இருக்கிறார்கள். இதுக்கு பார்வோன் என்ன சொல்றாருன்னு வாசிப்போம். 37, 38 ஆகிய வசனங்கள். இந்த வார்த்தை பார்வோனுடைய பார்வைக்கும் அவன் ஊழியக்காரர் எல்லாருடைய பார்வைக்கும் நன்றாய் கண்டது. அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேறொருவன் உண்டோ என்றான். இந்த ஆலோசனையை கேட்ட உடனே பார்வோனுக்கு யோசேப்பை ரொம்ப பிடிச்சு போகுது. ஏன்னா பார்வோன் அந்த சொப்பனத்துக்கு விளக்கத்தை மட்டும்தான் கேட்டான். யோசேப்பு அந்த விளக்கத்தை மட்டும் சொல்லாம அதை எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு ஒரு யோசனையை கொடுக்கறதுனால பார்வோனுக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. அது மட்டும் இல்ல, அங்க கூடியிருந்த மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. ஆஹா, இது சரியான யோசனையா தான் இருக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு மனதாய் யோசேப்பை அந்த இடத்துல அங்கீகரிக்கிறாங்க. நிறைய இடத்துல என்ன பண்ணுவாங்க, 10 பேர் ஆதரவு கொடுத்தா யாராவது 2 பேராவது அதுல என்ன பண்ணுவாங்க, எதிர்த்து நிற்பாங்க. ஆனா இந்த இடத்துல யோசேப்புக்கு கர்த்தருடைய தயவு இருந்ததுனால யாருமே அந்த இடத்துல யோசேப்புக்கு எதிர்த்து நிக்கல. எல்லாருக்கும் இந்த யோசனை ரொம்ப நல்ல யோசனையாவே தோணுது. ஏன்னா இது கர்த்தர் கொடுத்த யோசனையா இருக்கிறது. அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை எல்லாம் பார்த்து, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேற யாராவது இருக்காங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசேப்பை பார்த்து சொல்றான், இந்த எல்லா காரியங்களையும் நீ என்ன சொன்னியோ, இப்போ என்னெல்லாம் செய்யணும்னு சொன்னியோ, இந்த எல்லா காரியங்களையும் தேவன் உனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறபடியால். யாருக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார் தேவன்? யோசேப்புக்கு. ஏன் யோசேப்புக்கு வெளிப்படுத்துகிறார்? அவன் தேவ பக்தி உள்ள மனுஷனாய் இருக்கிறான், கர்த்தருக்கு பயந்து வாழ்கிற மனுஷனாய் இருக்கிறான், தேவனை ஆராதிக்கிற மனுஷனாய் இருக்கிறான், எப்பொழுதும் தேவனுடைய பிரசன்னத்தில் இருக்கிற மனுஷனாய் இருக்கிறான், துன்மார்க்கத்திற்கு விலகி இருக்கிற மனுஷனாய் இருக்கிறான். இப்படிப்பட்ட காரியங்களை தேவன் உனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறபடியால் உன்னை விட ஞானமும் விவேகமும் உள்ள மனுஷன் இங்கு வேறு யாரும் இல்லை. அதனால் இனிமேல் நீ தான் என் அரண்மனைக்கு அதிகாரியா இருக்க போகிறாய். என் ஜனங்கள் எல்லாரும் உன் சொல்லுக்கு அடங்கி நடப்பார்கள். நீ என்ன சொல்றியோ அதை தான் செய்வாங்க.
இந்த தேசத்தையும் இந்த ஜனங்களையும் உன்னுடைய கைகளில் ஒப்பு கொடுக்கிறேன், ஆனால் சிங்காசனத்தில் மட்டும் நான் உன்னிலும் பெரியவனாய் இருப்பேன் என்று கூறுகிறான். இதை பார்க்கும்போது எனக்கு ரெண்டு விஷயம் நினைவுக்கு வருது. அது என்னன்னு அடுத்த வீடியோல பார்ப்போம். கர்த்தர் நல்லவர்.